ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஆகாஷ் தன்னோட லவ்க்காண்டி என்ன பாடுபடுறாருங்க. அபி வீட்டுக்கு போகிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. எப்படி தம்பி உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு அனுப்ப முடியும், அவர் படுத்தின பாடு இருக்கே அப்படின்னு அவங்க அத்தை இடையில இடையில பேசிகிட்டே இருக்காங்க. அப்படிலாம் நினைக்காதீங்கங்க, எங்கள் அண்ணன் ரொம்ப நல்லவர், ஒரு பக்கத்தை மட்டுமே பார்த்து நீங்கள் பேசுகிறீங்க, அவங்க 1000 குழந்தைகளுக்கு மேலே படிக்க வைக்கிறாரு அப்படின்னு ஆகாஷ் சொன்ன உடனே ஒரு வாட்டி ஆஃபீஸில் நடந்ததை நினச்சி பார்க்குறாங்க அபி. ஆமாம், ஒரு குழந்தை நான் ஒரு MBBS படிக்க வச்சாரு, எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க அபி. அதுக்கப்புறம் ஆகாஷ் சொல்கிறாங்க, ரொம்ப நல்லவங்க, பாவங்க, அவன் ஏதோ ஒரு அவன் டென்ஷன், அப்பா அம்மா இறந்ததுனால அவன் அப்படி ஆயிட்டான், அவன் வாழ்க்கையே ஒரு மாதிரியாக போயிடுச்சு, ஆனால் குணம் நல்ல குணங்க, தங்கங்க அப்படி இப்படின்னு அள்ளி விடுறாங்க. முதியோர் இல்லத்துக்கெலாம் போய் நல்லது செய்கிறான் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நான் உங்களை கம்பல் பண்ணலை, நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு வாங்க, அது உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கிளம்பிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்தால் அப்படியே பார்த்தீங்கன்னா டென்ஷனில் இருந்துட்டு இருக்காரு ராகவ். அவர்கிட்ட போயிட்டு இவன் என்ன பண்ணுறது, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பெருசாக்கி நம்ம காதலை பிரிச்சுருவாங்க போல இருக்கே, நம்ம போய் அப்படியே மெல்ல பேசுவோம் அப்படின்னு போயிட்டு ராகவ்கிட்ட ஆகாஷ் பேசுகிறாரு. ஏண்டா ராகவ் இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. நீ அந்த அபியை பற்றி நீ தப்பாக நினச்சிட்டு இருக்க, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு தெரியுமா அப்படின்னு எடுத்து விட்றாங்க, பிட்ட போடுறாங்க. ஆனால் ராகவ் பயங்கரமாக டென்ஷனாகவே பதில் பேசுகிறாரு. என்ன இவன் இப்படி பேசுகிறானே, ஐயோ இவன் இப்படி இருந்தான்னா நம்ம காதல் எப்படி ஒன்று சேரும் அப்படின்னு அப்படியே பைத்தியமாகுது ஆகாஷுக்கு. அபியை பற்றி ஒன்று ஒன்றா நல்ல விதமாக எடுத்து சொல்கிறாங்க ஆகாஷ். எங்கிட்ட எங்கிட்டும் பாவம் புள்ள படாத பாடுபடுது. நம்ம பாட்டி அக்கா எல்லாரும் போய் பேசுனாங்க, ஆனால் அந்த பொண்ணு வேலைக்கு வரமாட்டேன் அப்படின்றுச்சு. நீ சொன்னியே பணத்துக்காகத்தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீ கொடுத்த சம்பளத்தை கூட வேணான்னு சொல்லிட்டா பார்த்தியா, அவ்வளோக்கு நல்ல பொண்ணு, இப்போ பணத்துக்கெல்லாம் உன்னிட்ட வரல அப்படிங்கிறத இப்போ அது புரிஞ்சுக்க அப்படிங்கிறாரு ஆகாஷ். என்ன இது ஆள் ஆளுக்கு அந்த அபியை பற்றி நல்லவங்கன்னு கொடி பிடிச்சிட்டு வராங்களே அப்படின்னு ராகவ் நினச்சிட்டு நீ விடுற அப்படிங்கிற மாதிரி இனிமேல் அவளை பற்றி பேசாதன்னு எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்படியே ஆகாஷ் தலையை பிச்சுக்கிறாரு. என்ன இது, இது ரெண்டும் இப்படி பண்ணுதுகளே, என் லவ்வுக்கு இது ஆயிரும் போல இருக்கே, பாட்டி வேற அப்பா பக்கம் சாஞ்சிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது, அணுக்கிட்ட போய் நம்ம காதலை சொல்லான்னு பார்த்தா அவள் பயங்கரமாக கேட்ட போட்டுறா, என்ன பண்ணுறது தெரியல, கடவுளே நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க ராகவ். ஆகாஷ் அங்கே அபி வீட்டில் பேசிட்டு வந்த கையோட பார்த்தீங்கன்னா முரளி போகிறாங்க. இவன் எதுக்கு இங்கே வந்துட்டு போகிறான் அப்படின்ட்டு, இவன் ஆஃபீஸில் வேலை பார்க்குறதா நீங்கள் தானே அங்கே தானே பார்க்குற அப்படிங்கிறாங்க. ஆமாம், இவரோட அண்ணன் கம்பெனியில் தான் நான் வேலை பார்க்குறேன்னு அபி சொல்கிறாங்க. இங்கேயே வந்துட்டு போகிறான், வேலைக்கு வர சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ நீ என்ன நினச்சிட்டு இருக்க அபி அப்படிங்கிறாங்க. முரளி படபடக்கிறாங்க. ஏன்னா இவன் எங்கே லவ் பண்ணிடுவானோ, நம்ம ஆளை தூக்கிட்டு போயிடுவானோ அப்படின்னு பயத்தில் உடனே அபி சொல்கிறாங்க, அந்த வேலைக்கெல்லாம் நான் போக முடியாது, இதே உறுதியோடு இருங்க அபி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க முரளி. முருகன்ட்ட சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. முருகா எனக்கு ஒரு நல்ல வேலையை கொடு, அந்த வீட்டிலேருந்து எல்லாரும் வந்து வந்து பேசுகிறாங்க, அவர் ராகவ் நல்லவர்னு, அவர் எப்படியும் இருந்துட்டு போட்டோம், எனக்கு ஒரு நல்ல வேலையாக கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வேண்டிட்டு திரும்புகிறாங்க. அங்கே வாசலில் வந்து நம்ம ராகவ் நிற்கிறாங்க. பார்த்த கையோட நீங்கள் எதுக்கு சார் இங்கே வந்தீங்க, ஏன் இங்கே திட்டுறதுக்கு ஆள் இல்லையா, அதுக்காக வந்தீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை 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 அபி, நீ என்னை பற்றி தப்பாக புரிஞ்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு உன் காயம் ஆறிடுச்சா அப்படின்னு தான் கேட்குறாங்க. வந்த உடனே காயமா அப்படின்னு சொன்னோன்னு நான் கூட மனசில் ஏற்பட்ட காயம் தான் நான் நினச்சேன். அப்புறமா நெத்தியில் கையை தொட்டு இந்த காயத்துக்கு காரணம் நான் தானே, என்னை மன்னிச்சிரு அபி அப்படிங்கிறாங்க.
மன்னிப்புன்னு கேட்ட உடனே அப்படியே கிரு கிரு கிருன்னு மயங்கி விழுக போகிறாங்க. டக்குன்னு போய் ராகவ் பிடிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் ஒரு கண் இமைக்காமல் பார்த்துட்டு இருக்காங்க. விழுந்தவங்கள பிடிச்சா டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் விலகணும் தானே. ஆனால் ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பார்க்குறாங்க. பேத்தா சாங் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் டக்குன்னு அப்படி சுதாரிச்சுட்டு எழுந்திரிக்கிறாங்க. நீங்கள் மன்னிப்புன்னு கேட்டிங்களே, மன்னிப்புக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க அபி. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து யார்ட்டையும் மன்னிப்பு கேட்க மாட்டீங்க, இருந்தாலும் உங்கள் கம்பெனிக்கெலாம் நான் வேலைக்கு வர முடியாது அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு எனக்காக மன்னிச்சிரு அபி, நான் ஒன்றும் அவ்வளோ கெட்டவன் இல்லை, நீ வேலைக்கு வர்ற அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் இமைக்காமல் பார்க்குறாங்க. அதோட தொடர்ந்து போட்டுறாங்க. இது யாரும் கனவு கண்டக்கூடாது. ராகவ் மனசு மாறினது உண்மையாகவே இருக்கணும்னு வேண்டிக்குவோம். ஓகே.